நமஸ்காரம் மக்களே, நான் chinufrommumbai. என்னோட வீடியோ சேனல் பேர் சீனு ஃப்ரம் மும்பைன்னு வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு மும்பை சிஎஸ்டி அப்படின்னா Mumbai Chhatrapati Shivaji Maharaj terminus, sorry Mumbai CSMT, Mumbai Chhatrapati Shivaji Maharaj terminus பற்றி கொஞ்சம் டீட்டெயில் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த ஸ்டேஷனுக்கு முன்னாடி பேர் இருந்தது விடி, இப்போ அதுக்கு பேர் வச்சிருக்கா சிஎஸ்எம்டி, சத்ரபதி சிவாஜி மகாராஜ் டெர்மினஸ். இந்த ஸ்டேஷனை நீங்கள் நிறையா சினிமாவில் டிவி சீரியலெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஸ்டேஷனை என்ஜாய் பண்ணணுன்னா நீங்கள் டே டயத்துலேயும் கொஞ்சம் வரணும், ஒரு அரை மணி நேரம். அப்புறம் நைட் டயத்தில் 6:37க்கு அப்புறம் சன்செட் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்கணும். ஏன்னா இங்கே இருக்கிற லைட்டிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த CSMT station world heritage building. Night டயத்தில் வெளியிலேருந்து நீங்கள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு தனி த்ரில் என்ஜாய்மெண்ட். இப்போ நான் விடி ஸ்டேஷனில் kalyan நாள் நின்றுருக்கேன். அப்படின்னா இங்கேருந்து வந்து ட்ரெயினு இப்படி உள்ளுக்குள்ளே போகும். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. அந்த பக்கம் 1 2 3 4 5 6, இந்த பக்கம் வந்திருக்கு 7. ஓகே, இப்போ நான் 6 7க்கு நடுவில் இருக்கேன். இந்த பக்கம் 6, இந்த பக்கம் 7ஆம் நம்பர் plateform. அப்புறம் 8ல் 8 9 10 11 ஒரு 8 ஸ்டேஷன் plateform அந்த பக்கம் இருக்கு. 7ஆம் நம்பருக்கு அந்த பக்கம். அதில் வெளியூர் போகிற ட்ரெயின்லாம் போகும். ஓகே, வாங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு.
क्रमांक 6
நமஸ்காரம். இப்போ நான் இருக்கேன் விடி ஸ்டேஷனில். பார்த்தடா, இன்னைக்கு சனிக்கிழமை கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லாட்டா பயங்கரமாக இருக்கும். அங்கே பாருங்க, கடைசியில் plateform நம்பர் 7, அப்புறம் 6, அப்புறம் 5, அப்புறம் 4, 3, 2, 1. நான் சொன்னது மாதிரி 1 2 வெஸ்டர்ன் ரயில்வேக்கும் ஹார்பர் லைனுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. வெஸ்டர்ன் ரயில்வே லைன்னா அந்தேரி பக்கம் போகிற ட்ரெயின், இல்லாட்டா ஹார்பர் லைனில் வாஷி பேலாப்பூர் பக்கம் போகிற ட்ரெயின். அதுக்கப்புறம் 3, 4, 5, 6, 7 லோக்கல் ட்ரெயினுக்கு வீட்டிலேருந்து Kalyan, பத்லாப்பூர், கர்ஜத், கசாரா, டோம்பிவிலி, தானே அந்த மாதிரி போகிற ட்ரெயினுக்குலாம் இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் அதை யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை காலம்பரை கிட்டத்தட்ட எவ்வளோ ஆகுது, 12 ஆக போகிறது, 11:45. கூட்டம் ஒன்றுமே இல்லை. இந்த ஸ்டேஷனை வந்து பார்க்கணுன்னா ஒர்க்கிங் டேஸில் morning peak hours 9 to 10, 7 to 10 இருக்குங்க, அப்போ வரணும். இல்லாட்டா ஈவினிங்கில் 6 to 8 கூட்டம் தெரியும் உங்களுக்கு. ஓகே, இப்போ நம்ம போகிறோம் வெளியில். ஹலோ, இப்போ நம்ம போகிறோம் plateform நம்பர் 1லேருந்து வெளி பக்கம், விடி ஸ்டேஷனுக்கு வெளி பக்கம். கொஞ்சம் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம வந்தாச்சு விடி plateform நம்பர் 1லேருந்து ஒன்றாம் நம்பர் பக்கத்துலேருந்து வெளியில் வரத்துக்கு பார்க்கணும். ஸோ நான் இப்போ அடுத்த ஷார்ட்டில் உங்களுக்கு, அடுத்த வீடியோ ஷார்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது மும்பையோடது விடி ஸ்டேஷனுக்கு வெளியில் 1ஆம் நம்பர் பக்கத்துலேருந்து வெளியில் வந்தேன்னா உங்களுக்கு இந்த building தெரியும். இந்த building கு பேர் என்னென்னா BMC building, municipal corporation of greater மும்பையோட building இது. One of the most iconic building after VT station. இது.
இங்க பாருங்க, விடி ஸ்டேஷன் வெளியிலேருந்து. இந்த விடி ஸ்டேஷனை இங்கே பாருங்க, யுனெஸ்கோ வேர்ல்டு heritage சைட்னு போட்டிருக்காங்க பாருங்க. பார்த்தா எப்படி இருக்கு பாருங்க அந்த building. இந்தியாவில் விடுங்க, உலகத்திலேயே one of the most beautiful building. Hello, இப்போ நான் விடி ஸ்டேஷனுக்கு வெளியில இருக்கேன். 1ஆம் நம்பர் plateform சைட்லேருந்து வந்து வெளில வந்திருக்கேன். விடி ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட் என்னன்னா ஒரு subway பண்ணி வச்சிருக்காங்க. சப்வேலேருந்து நீங்கள் வெளியில வந்து ரோடை கிராஸ் பண்ணலாம். ரோடுக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா பிஎம்சி building இருக்கு. பிஎம்சினாக்கா என்னது? பிருகத் mumbai நகர்பாலிகா வருது. இந்த சப்வேல உங்களுக்கு எவ்வளோ ஷாப்ஸ் இருக்கு பாருங்க. ஷாப்ஸ் நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்கு. துணிமணி இருக்கு. அப்புறம் குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு இருக்கு. அப்புறம் பாட்டா ஷாப் இருக்கு, ஷூ வருது. அப்புறம் இங்கே துணிமணி இருக்கு. அப்புறம் கிஃப்ட் ஷாப் இருக்கு. அப்புறம்
100, 100, 100, 100, 100, 100.
பாருங்க,
गरीब आदमी है ही नहीं वो ट्रेन।
எவ்வளோ துணிமணிலாம் இருக்கு பாருங்க. எல்லாம் உங்களுக்கு எப்படின்னா இங்க பார்கன் பண்ண தெரியும். <laughs> பார்கன்னா என்ன, எல்லா இடத்துலையும் தானே பார்கன் பண்றேன். இங்க பாருங்க, இது வேற பக்கம் போகிறது மகாபாலிகா ரோடு. அப்புறம் இது ஜுன்கா பாக்கர் ஏரியா, ஆசாத் மைதான் பக்கம். இங்கே ஒரு ஃபேமஸ் ஃபுட் ஷாப் இருக்கு, ஸ்ரீஜி ஃபுட்ஸ். இப்போ நான் உங்களுக்கு பிஎம்சி building க்கு நேராக வந்து காமிக்க போகிறேன். மீன்ஸ் ஃப்ரண்ட் சைடு. இங்கே பாருங்க, VT station எப்படி தெரியுது. ஆஹா, வா, one of the oldest.
எங்க இருக்கான்? இது பிஎம்சி building. பிஎம்சின்னு mumbai மகாநகர் பாலிகா. இங்கே ஒரு ஸ்டாச்சு இருக்கு பாருங்க, அது யாரோடது? ஃபிரோஸ் ஷா மேத்தாவோடது. Great citizen and great patriot and great Indian. Sorry sorry sorry.
आ जाइए वाला आप कर लो, कर लो।
हो गया, हो गया बेटा, तू चालू रहा। இந்த விடி ஸ்டேஷனுக்கு எதிர்க்க அண்டு muncipal corporation building இருக்குல்ல மும்பையோடது, அதுக்கு நடுவில் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு செல்ஃபி பாயிண்ட் பண்ணிட்டா, ரோட்ல நின்று பண்ணக்கூடாதுன்ட்டு. ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே நீங்கள் நின்று எல்லாம் செல்ஃபி எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம், எல்லாம் அலௌடு. பாருங்க. ஆஹா, ஓகே. விடி ஸ்டேஷனுக்கு வெளியிலேருந்து பாருங்க எப்படி இருக்கு. இந்த building அந்த பக்கம் போனோன்னா கொஞ்சம் ரோட்லேருந்து முன்னாடி போனோன்னாக்கா டைம்ஸ் ஆஃப் இந்தியா building இருக்கும். ஓகே, இப்போ நான் விடி ஸ்டேஷன்லேருந்து எதிர்க்க வந்திருக்கேன் நான். ஓகே, அப்போ subway கிராஸ் பண்ணி விடி ஸ்டேஷன் கிட்டக்க உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. ரோடு கிராஸ் பண்ணி வரணும். இதுக்கு பேர் பாருங்க, Chhatrapati Shivaji Maharaj Terminus metro station, Aqua line, one of the longest underground metro station in India. இதை பற்றி நீங்கள் நிறையா நியூஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இதை பாருங்க, ஜஸ்ட் ஆப்போசிட் விடி ஸ்டேஷன் உங்களுக்கு இந்த அங்கே எதிர்க்க பார்த்தோன்னா muncipal corporation கிரேட்டர் மும்பையோட ஹெட் ஆஃபீஸ். அதுக்கு ஜஸ்ட் ரைட் சைடில் விடி ஸ்டேஷன். ஓகே, வந்தடா. அப்புறம் இன்னொன்று வெரி இம்பார்ட்டன்ட், இந்த விடி ஸ்டேஷனுக்கு எதிர்க்க ஒன்று இருக்கு, Canon Pav Bhaji, one of the oldest pav bhaji centre in Mumbai. VT station வந்தேன்னா இங்கே கேனன் பாவ் பாஜியில் பாவ் பாஜி சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் பக்கத்தில் Kala Khatta cool drink house. Almost இது எனக்கு நினைக்கிறேன் 50-60 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படி இருக்கு. ஒன் ஆஃப் the famous. வாங்க பார்க்கலாம், காமிக்கிறேன். Okay, let us go. இந்த பாருங்க, Canon Pav Bhaji. Kala Khatta cool drink, one of the famous, ரொம்ப பழசு. ஜஸ்ட் ஆப்போசிட் விடி ஸ்டேஷன். நீங்கள் subway லேருந்து கிராஸ் பண்ணி வந்துடனாக்கா இது இடம். BMC building other means சைட்லேருந்து பாருங்க.
இந்த பில்டிங்லாம் நைட்டில் வந்து பார்க்கணும், அப்படி சூப்பராக இருக்கும் லைட்டிங்லாம். பாருங்க, இந்த பக்கம் விடி ஸ்டேஷன், அதுக்கு பக்கத்தில் பிஎம்சி building. இது ஒரு சின்ன கிரவுண்ட், சின்ன கிரவுண்டில் ஒரு காலத்து ரொம்ப பெருசாக இருந்தது, ஆசாத் மைதான் சொல்லுவாரு. இந்த ரோடுக்கு பேர் மகாபாலிகா மார்க். இங்க பாருங்க. ஓகே, இப்போ நான் எங்கே இருக்கேன்? விடி ஸ்டேஷனுக்கு எதிர்க்க. இந்த விடி ஸ்டேஷன் தெரியறது. இது Chhatrapati Shivaji Maharaj Terminus metro station. இது இங்கேருந்து subway. பாருங்க, இந்த சீன் தான் உங்களுக்கு விடி ஸ்டேஷன் வருது. நிறைய சினிமாலெல்லாம் பார்த்துருப்பாரு. kalam hasan ஓட ஒரு படம் வந்தது, ஞாபகம் இருக்கா? nayakan.
हाँ ठीक है, बाकी हम
nayakan இங்க இருக்கு பாருங்க.
तो 20 का मत दीजिए, आप 18 का दीजिए।
நாயகனோட ஷார்ட் இங்க இருக்கும்.
हेलो, 18 का चेक दीजिए और 7000 रुपये आप कैश मिला।
ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ விடி ஸ்டேஷன் பற்றி காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். இந்த மாதிரி வீடியோலாம் போட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்கு எனக்கு எனர்ஜி வேணும், சப்போர்ட் வேணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா என்னோடய வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும். ஸோ வெரி சூன் நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். So till that time, Jai Hind.